கை கால் சங்கிலியால கட்டப்பட்டிருக்குது, உட்கார வைக்கப்பட்டாச்சு, விசைய முடுக்க போறான். உடனே இப்ப நெருப்புல விழ போறாங்க. இந்த நேரத்துல கேக்குறாங்க, இப்ராஹிமே ஏதாவது உதவி வேணுமா கேளுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஹஸ்புன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், எனக்கு அல்லாஹ் போதுமானவன். ஈமானோட உறுதியை பாருங்க, எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனே எனக்கு பொறுப்பேற்றுக் கொள்வதில் சிறந்தவன். மலக்கே ஜிப்ரீலே, நீங்களும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, நானும் ஒரு அல்லாஹ்வுடைய படைப்பு. வந்த மஹ்லூக்கும் அலா இல்ல மஹ்லூக், நீங்களும் அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பு, நானும் ஒரு அல்லாஹ் படைப்பு. ஒரு படைப்பு இன்னொரு படைப்புக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? படைச்ச உதவி செய்வான். இது மஞ்சினிக்குள்ள இருக்கும் பொழுது ரெண்டா தூக்கி எறியப்பட்டாச்சு, வந்துட்டு இருக்காங்க நெருப்பை நோக்கி விழுறதுக்காண்டி. இப்ப ஜிப்ரீல் சொல்றாங்க, நபியை சொல்லுங்க, இப்பயே தடுத்துறேன் உங்களை, அப்படியே என் கையில தாங்கிக்கிறேன், ஏதாவது உதவி வேணுமா? ஹஸ்பன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த ஹஸ்பன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல்ங்கிற திக்ர் இது பாருங்க, ரொம்ப உயர்வான திக்ர் இது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நெருப்புல தூக்கி போடும் பொழுது சொன்ன வார்த்தை இது.